Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025இல் மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் அப்படிங்கிறவர் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார் திருக்கணித முறைப்படி. இது நாள் வரை பார்த்தீங்கன்னா மீனம் ராசியிலிருந்து அருள்பளித்துக்கிட்டு வந்தவர் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ சனி பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறதுக்கு மிகவும் முக்கிய காரகராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் தான் பார்த்தீங்கன்னா ஜீவனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் ஆயுள் காரகர் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சனி பகவான் தான். நீதி, நேர்மை, உழைப்பு அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடியவர் நம்ம சனி பகவான். சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கோ அந்த அளவுக்கு அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக, அது மட்டும் இல்லாமல் அவரோட பரிணாமம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிய வரும். பொதுஜன தொடர்பு அப்படிங்கிறதுக்கு நம்ம சனி பகவான் தான் முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த சனி பகவானால தான் எல்லா விதமான இயக்கங்களும் அனுபவங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்க இருக்குது. இந்த சனி பகவான் தொழில் அனுபவம் மட்டும் இல்லாது பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அனுபவத்தையும் கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஈஸியாக அச்சீவ் பண்ணி நல்ல வருமானத்தை எடுப்பார், வளர்ச்சியை காண்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறதுனால எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ராசிக்கு இப்போ எப்படி இருக்கும்? தனுசு ராசி காலச்சக்கரத்தின் 9வது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானின் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு நாளாக உங்கள் ராசிக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி நிலையில் இருந்தார். வக்ரகதி நிலையில் இருந்தார். இந்த சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வேலை, தொழில் சார்ந்த அமைப்புகள், அதே போல் வண்டி வாகனங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், போக்குவரத்து பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இடையூறுகளை உருவாக்கக்கூடியவர். அந்த மாதிரி செய்யையில் உங்களுடைய ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னா 2 3 கூடையவராக இருக்கிறார். தனாதிபதியும் அவர் தான், ஜீவனாதிபதியும் அவர் தான். அவர் 4ஆம் இடத்துல போய் வக்ரகதி நிலையை அடைஞ்சதுனால உங்களுடைய நடத்தைகள் எல்லாமே கவனிக்கப்பட்டுக்கிட்டு வந்துச்சு. நடத்தைகள் எல்லாம் கவனிக்கப்பட்டுக்கிட்டு வந்துச்சு. அதே நேரத்தில் அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு. இந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் பாதியாக குறைஞ்சிச்சு.
பாதியாக குறைஞ்சிச்சு. அதே நேரத்தில் குரு பார்வையோடு வேற நீங்கள் இருந்தீங்க. இருந்த இந்த காலத்தில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களை எதுவும் பாதிக்காத அளவுக்கு நடந்தது. எப்படி வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது விஷயங்கள் பிரச்சனைகள் உருவாகுது அல்லது வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு குழப்ப நிலை வருதுனாலும் அதில் ஒரு ஸ்டெடியாக ஒரு நல்ல தீர்வெடுக்க முடிஞ்சிச்சு. அடுத்து பாருங்கள், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் ஒன்றும் பெருசாக அவங்கள பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை. அடுத்து நடத்தைகள், அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் துறைகளில் பார்த்தீங்கன்னா அந்த உங்களோட அப்ரேஷல் சார்ந்த விஷயங்கள், ப்ரைவேட் கவர்மெண்ட்டு ப்ரைவேட் துறைகளில் வேலை பார்க்குறவங்க அப்ரேசல் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாகவே நடந்திருக்கக்கூடிய அமைப்பை தான் கொடுக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிறத முழுமையாக கொடுப்பார். அப்போ கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் தனுசு ராசி அன்பர்கள். இவ்வளோ நாளாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாச்சு, ரிலாக்ஸாக விட்டுட்டார், அவர் கெட்டு போயிட்டார். அதனால் உங்களுக்கு அந்த பாதிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு, வண்டி வாகனம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆமாம் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா சுகஸ்தானத்தை அவருக்கு எடுப்பார், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை கொடுப்பார். அப்பப்போ ஏதாவது பழைய விஷயங்களை பேசி பேசி குழப்பத்தை உருவாக்குறது. திடீர்னு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஆல்ட்ரு பண்ண போவீங்க, அது பல செலவுகளை இழுத்து விட்ரும். அதே நேரத்தில் வண்டி யதார்த்தமாக வண்டியில் போவீங்க, வண்டி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், திடீர்னு பார்த்தா வண்டி பிரேக் ஆகி அது பல்வேறு விதமான செலவுகளை இழுத்து விட்ரும். ஆமாம், இப்படி பல்வேறு விஷயங்களை குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரோட பார்வை அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே விழுகுது. அப்போ என்னென்னா பார்வை விழுகிறதுனால எப்படி இருக்கும்னா, எப்போதுமே வேலை, தொழில், வருமானம் அப்படின்னு யோசிச்சு போடக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். ஆமாம், அதே போல் பொதுஜன தொடர்புகளையும் நிறைய கொடுத்துரும். அப்போ என்னென்னா, ஒன்று மக்களுக்காக உழைக்கிறது, இல்லைன்னா வேலை, தொழில், வருமானம் சம்மந்தப்பட்டு உழைக்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களை பொறுத்த வகையில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் புது முடிவுகளை எடுக்கலாம். நன்றி.